இருபத்தி நான்கு மணி நேர ஐசியு, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
ராணிப்பேட்டையில் பழி தீர்க்கும் விதமாக இளைஞரை வெட்டி கொலை செய்த வழக்கில் திமுக ஒன்றிய பெண் கவுன்சிலர் உட்பட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரக்கோணம் அருகே அம்மனூர் பகுதியைச் சேர்ந்தவர் திமுக ஒன்றிய கவுன்சிலர் அஸ்வினி. இவரது கணவர் சுதாகரை அவினேஷ் என்ற இளைஞர் முன்விரோதம் காரணமாக கத்தியால் தாக்கியுள்ளார். இதற்கு பழி தீர்க்கும் விதமாக அவினேஷை சுதாகர் உட்பட ஐந்து பேர் கொண்ட கும்பல் கத்தியால் சரமாரியாக தாக்கி கொலை செய்துள்ளனர். இந்த வழக்கு தொடர்பாக திமுக ஒன்றிய பெண் கவுன்சிலர் உட்பட ஒன்பது பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னையில் பிஜிபி நிறுவனத்தில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த தொழிலதிபர் பழனிசாமிக்கு சொந்தமாக சென்னை நுங்கம்பாக்கம் ஸ்டெர்லிங் சாலையில் அலுவலகம் செயல்படுகிறது. அவரது சுகர் கெமிக்கல் நிறுவனத்திலும் கட்டுமான நிறுவனத்திலும் வங்கி தொடர்பான முறைகேடு நடைபெற்றதாக எழுந்த புகாரின் பேரில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். சோதனை முடிவடைந்த பின்னர்தான் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் விவரம் தெரியவரும் என சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மகளிர் நல பிரிவு இருபத்தி நான்கு மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.